Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்படி நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த லிங்க்கை தரேன், பாருங்கள். யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன், சரியா? ஃபஸ்ட் ஃபார்ம் எப்படி போடுறதுன்னு பார்த்தோம், சரியா? அதில் வந்து இன்னும் முழுமையாக பார்க்கல அப்படின்னா முதல் இமெயில் க்ரியேட் பண்ணி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றதை பார்த்தோம், சரியா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அது ஆல்ரெடி உள்ள இமெயில் பாஸ்வேர்டு இருக்கும் இல்லையா, அதை லாகின் பண்ணி உள்ளுக்கு போயிட்டு நாலு ஸ்டெப்ஸ் இருக்குது, சரியா? அந்த நாலு ஸ்டெப்ஸையும் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த இன்றைக்கி என்னென்னு சொன்னால், நான் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண போகிறது இல்லை, ஹேண்ட் புக்கில் உள்ளதை சின்ன சின்னதாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். ஏன்னா டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணும்போது பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வீடியோஸ் போகுது. அப்போ அந்த வீடியோஸை அப்லோட் பண்ண முடியல யூடியூப்பில். அப்படின்றனால நான் வந்து கொஞ்சம் குயிக்காக இது வந்து என்ன டீட்டெயில்ஸ் போடணும் அப்படின்றத சொல்ல போகிறேன், சரியா? முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பேஜ் இருக்கும். இதில் போய்ட்டு நீங்கள் login U G C dot A C dot எல்கேன்னு அடித்து நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு பார்க்கும்போது லொகின்னு ஒரு பேஜ் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணோன்னே இந்த இடத்துல நீங்கள் அந்த இமெயில் ஐடி, யூசர் ஐடி அடிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு, அப்படி பாஸ் கட்டாயம் ஞாபகம் வச்சுருக்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சரியா? அப்படி பாஸ்வேர்டு இல்லைன்னு சொன்னால் ஃபொகட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் திரும்ப பாஸ்வேர்டை ரினியூ பண்ணிக்க வேண்டி இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் முதலாவது கிளிக் பண்ணி போகும்போது முதலாவது உங்கள் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், அதாவது உங்கள் ஐடென்டிட்டியில் உள்ள அட்ரஸ், சரியா? இப்போ நீங்கள் வேறு இடத்துல இருக்கலாம், பிரச்சனை இல்லை, பட் ஐடென்டிட்டியில் உள்ள அட்ரஸை கொடுங்க, சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக், ஏ லெவல் ஏ லெவல் எந்த டிஸ்ட்ரிக் செஞ்சீங்க அப்படின்றத கொடுக்கணும், சரியா? அடுத்து ஃபிக்ஸ் ஃபோன் நம்பர் அப்படின்னு சொன்னால் இப்போ வீட்டு இப்போ லங்கா பில் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஆப்ஷனல், அது கொடுக்க தேவையில்லை. பட் அப்படி எதுவும் எரர் காட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் மற்ற ஃபோன் நம்பர் கொடுத்தா பிரச்சனை இல்லை, சரியா? அதுக்கப்புறம் எந்த எவ் எப்போயிலேருந்து அந்த ஊரில் இருக்கீங்க, இந்த அட்ரஸில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் குறிப்பிட்ட ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா சரி, சரியா? அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க போகிறதில்ல. அப்போ குறிப்பிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த வருஷத்துலேருந்து இருக்குன்னு சொல்லி அப்போ அந்த டேட்டை கொடுத்தீங்கன்னா சரி. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், இப்போ உங்கள் இதில் பிறந்த குரூப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பாருங்கள் உங்கள் சிங்கள தமிழ் அப்படின்னு இருக்கும் இல்லையா. அப்போ இந்தியன் தமிழ் சில பேருக்கு இருக்கும், இல்லாட்டி தமிழ்னு இருக்கும். அப்போ அதை பார்த்து அதை கொடுத்துக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் ரிலிஜன் என்ன, இந்து கிறிஸ்டியன் அந்த மாதிரி இருக்கும், அதை பார்த்து கொடுத்துங்க. அதுக்கப்புறம் சிட்டிசன், இது கட்டாயம் எஸ் கொடுத்துக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் அட்ரஸ், இப்போ கண்டக்ட் அட்ரஸ்ன்னு சொன்னால் இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ உங்களோட உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணும்போது இந்த அட்ரஸுக்கு தான் அப்ளிகேஷன்லாம் போஸ்ட் ஆகி வரும். சரியா? அப்போ அதனால் நீங்கள் கண்டக்ட் அட்ரஸை வந்து சரியாக கொடுத்துக்கணும். இப்போ நீங்கள் இருக்க அட்ரஸ், சரியா, அதை வந்து நாலு லைனில் அழகாக கொடுத்துக்கணும். என்ன பார்த்தீங்களா, இப்போ நம்பர் அறுபத்தி எட்டு ஸ்கூல் ரோட் மத்துகம. சரியா? அடுத்து போஸ்டல் கோடு, என்ன போஸ்டல் கோடு? போஸ்டல் கோடுன்னு சொன்னால் தெரியும் தானே? அப்படி இல்லைன்னா இந்த கிளிக்கை போய் கிளிக் பண்ணி போயிட்டு பாருங்கள் என்ன போஸ்டல் கோடுன்னு இருக்கும் கூகுளில். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு ரத்னபுரம்னு சொன்னால் ரத்னபுர போஸ்டல் கோடு. சரியா? போஸ்டல் கோடுன்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் அதில் முன்னுக்கே கூகுளில் காட்டும். சரியா? போஸ்டல் கோடில் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பிடிஎஃப் மாதிரி டவுன்லோட் பண்ணி சரி உங்களுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் parents parents details, father name, அடுத்து அப்பாவோட ஃபுல் நேமும் அம்மாவோட ஃபுல் நேமும், அடுத்து யார் அவங்களோட பாதுகாவலர் அப்படின்ற ஃபுல் நேமை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அவசரம்னா உங்களை கண்டெக்ட் பண்ணுற ஒருத்தர், அது கண்டெக்ட் பர்சன், அதில் வந்து யாரை கொடுத்துட்டு அவங்களோட அட்ரஸும் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது சேவ் ஆகி நிற்கும். திரும்ப வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், பிரச்சனையே இல்லை. திரும்ப வந்து நீங்கள் இதில் எதுவும் தவறாக கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் எடிட் பண்ணிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா அது சேவ் ஆகி இருக்கும். சரியா? அடுத்து ஸ்டெப் டூ. சரியா? இந்த ஸ்டெப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது நீங்கள் ஓ லெவல் லோக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கும் இல்லையா, அதை அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த இயர் எந்த இயர்னு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இண்டெக்ஸ் நம்பர் இண்டெக்ஸ் நம்பரை கிளிக் பண்ணோன்னே எட் பண்ணோன்னா உங்களோட தானாக டீட்டெயில்ஸ் வந்து நிற்கும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இயர் இயர் வந்திருக்கும். அடுத்து index number, English, maths, science, அடுத்து அந்த அந்த தமிழ் அப்படின்ற ரிசல்ட்ஸ் வந்து நிற்கும். சரியா? அதில் வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. சிங்களத்தில் சிங்களத்தில் வந்து சிங்களம்னு போட்டு கீழே வந்து ஒரு கோடு வந்திருக்கும். சரியா? அப்படின்னா இப்போ நீங்கள் சிங்களம் செய்யலைன்னு அர்த்தம் இல்லை, சிங்களம் வந்து மீடியம். சரியா? தமிழ் மீடியம், சிங்களம் மீடியம், அப்படி செகண்ட் லாங்குவேஜ் அப்படி இல்லை. சரியா? அப்போ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறதுல அக்செப்ட்னு கொடுத்தீங்கன்னா சரி, உங்கள் ரிசல்ட்ஸ் ஓகேன்னா அக்செப்ட் கொடுங்க. ஓகே. சரியா? அதுக்கப்புறம் A level results A level results வந்து என்னென்னா இப்போ ஏ லெவல் வந்து நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கிளிக், அது ஆட்டோவாக அது வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். சரியா? அது வந்து இந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் அந்த புக்கில் உள்ள ரோல் படி இருக்கணும். அதாவது தெரியும் தானே, லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் எந்த எந்த டிஸ்ட்ரிக் படிச்சிருப்பீங்க, பெஸ்ட் சாரி ஃபஸ்ட் இயர் வந்து எந்த டிஸ்ட்ரிக் படிச்சிருப்பீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். சரியா? அப்போ நீங்கள் வந்து இப்போ நினைக்கிற சேமாக ஒரு டிஸ்ட்ரிக் தான் சொல்லி அதை எடுத்து சரியா கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் குயிக்காக போகிறேன், ஏன்னா தெரியும் தானே, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போனால் அப்லோட் பண்ண கஷ்டம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ லெவல் டீட்டெயில்ஸ் உங்களை தானாக ஒட்டோவாக அந்த ஏ லெவல் டீட்டெயில்ஸ் வந்து நிற்கும். சரியா? இதில் வந்து சேஞ்ச் பண்ணும்போது தான் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொமன் ஜென்ரல் டெஸ்ட். இப்போ ரெண்டாவது தடவை காமன் ஜென்ரல் டெஸ்ட் செஞ்சுருப்பீங்களே, அப்படி எதுவும் மாற்றம் இருந்தால் அதில் வந்து கிளிக் பண்ணி காமன் ஜென்ரல் டெஸ்ட்டை மார்க்ஸை போட்டு எட் பண்ணிங்கன்னா ஒரு டேபிளாக வந்து நிற்கும். சரியா? அதுக்கப்புறம் உங்களோட ப்ரீ ப்ரீவியஸ் அட்டம். சரியா? ப்ரீவியஸ் அட்டம்ப்ட்னு சொன்னால் பாருங்கள், நீங்கள் வந்து எப்படின்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து ஏ லெவல் வந்து முதல்ல செஞ்சு ஃபஸ்ட் சைடில் செஞ்சுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த டீட்டெயில்ஸ். சரியா? அந்த டீட்டெயில்ஸையும் கொடுத்து விடணும். என்ன செட் ஸ்கோர் அப்படின்றத போட்டு கொடுத்து, சாரி என்ன இண்டெக்ஸ் நம்பரும் அடுத்து இண்டெக்ஸ் நம்பர் போட்டு நீங்கள் எட் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ரிசல்ட்ஸ் வந்து நிற்கும். சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் ஏ லெவல் செஞ்சுருப்பீங்க, ரிசல்ட்ஸ் ஸ்கோர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செஞ்சுருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மிஸ் ஆகிருக்கும் தானே. அப்போ அதுக்கான ரீசன் ஏன் மிஸ் பண்ணீங்க அப்படின்ற ரீசன் எதுவும் இருந்தால் அந்த ரீசனை டைப் பண்ணி விடணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சோகம் இல்லாமல் இருந்திருப்பீங்க அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எழுதி விடுங்க, டைப் பண்ணி விடுங்க. சரியா? அதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படி கொடுத்து விட்டிங்கன்னா சரி. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணாவது ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் கேண்டிடேட்டாக இல்லை ப்ரைவேட் கேண்டிடேட்டான்னு கேட்கும். ஸ்கூல் கேண்டிடேட் ஆட்டோவாக அது தானாகவே இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் ஸ்கூல் நேம், ஸ்கூல் நேமும் செலக்ட் ஆகி இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்கும் வந்து டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபோன் நம்பர் கட்டாயம் ஸ்கூல் ஃபோன் நம்பர் வாங்கி ஸ்கூல் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எப்போ ஏ லெவல், அப்போ அதாவது ஸ்கூலுக்கு அந்த ஸ்கூலுக்கு எப்போ சேர்ந்தீங்கன்னு சொல்லி உங்கள் லிவிங்கில் ஸ்கூல் லிவிங் வந்து கட்டாயம் எடுக்க வேண்டியிருக்கும். லிவிங்கில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூலுக்கு எப்போ சேர்ந்தீங்கன்னு சொல்லி இருக்கும். சரியா? அதையும் கொடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கேட்டிருக்காங்க, அதாவது குறிப்பிட்ட ஒரு டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு டேட் ஒன்று இருக்கும் இல்லையா, அப்ளிகேஷனில் பாருங்கள் ஒரு டேட் ஒன்று இருக்கும். அந்த டேட்டில் இப்போ ஃபெப்ரவரி ஒன்று அப்படின்னா இப்போ நான் நினைக்கிறேன் இந்த அப்ளிகேஷனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால், சரியா, அப்புறம் வந்து நீங்கள் சேர்ந்துருந்தீங்க, ஸ்கூல் வந்து சேர்ந்துருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல்ல படித்த ஸ்கூல், முதல்ல அதுக்கு முதல் அஞ்சு வருஷத்தில் படித்த ஸ்கூலோட டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்லியிருப்பாங்க கொடுக்க சொல்லியிருப்பாங்க. சரியா? அப்போ அதை வந்து நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக் என்ன ஸ்கூல்னு சொல்லி செலக்ட் பண்ணி கொடுத்து விட்டீங்கன்னா சரி. அடுத்து சேர்ந்த டீட்டெயில்ஸ், எப்போ சேர்ந்தீங்க, எப்போ லிவிங் வாங்கினீங்க, சரியா, அந்த டீட்டெயில்ஸ் அந்த லிவிங்கில் இருக்கும். அதையும் பார்த்து கொடுத்து எட் பண்ணி விட்டீங்கன்னா இப்படி ஒரு அட்டவணையாக வந்து இருக்கும். சரியா?
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த ஆல்ரெடி அந்த ஹேண்ட்புக்கில் சொல்லியிருந்த மாதிரி ஒன்று தசம் ஏழு அப்படின்ற செக்ஷனில் சொல்லியிருந்த மாதிரி நீங்கள் வந்து யூனிவர்சிட்டி அட்மிஷன் வந்து போட்டிருந்தீங்க சொன்னால் வேறு இன்ஸ்டியூட்டில் இப்போ ஓப்பன் யூனிவர்சிட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதுக்கு எதுவும் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு அப்படி போட்டிருந்தீங்கன்னா எஸ் கொடுக்கணும். அப்படி போட்டிருந்தா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். சரியா? அப்புறம் ஃபாரின் ஸ்காலர்ஷிப் எதுவும் எடுத்து வெளியில் எதுவும் டிகிரி அப்படி எதுவும் செய்கிறதா இருந்தால் அதுக்கும் அப்படி செய்கிறவங்களா இருந்தால் எஸ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா அப்படி செய்கிறதா இருந்தால் எதுக்கு ஏன் வர போகிறீங்கன்னா அப்புறம் நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மூணாவது ஸ்டெப் சரி. சரியா? இப்போ இதில் முக்கியமான விஷயம்னா நாலாவது ஸ்டெப்ஸ். சரியா? ஆ இதில் வந்து ப்ரைவேட் கேண்டிடேட்டாக இருந்தால் என்னென்னு சொன்னால் ப்ரைவேட் கேண்டிடேட்டாக ஆக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் ஏ லெவல் செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. சரியா? அதுக்கு முதல்ல எந்த ஸ்கூலில் ஏ லெவல் செஞ்சீங்க அந்த டீட்டெயிலை கொடுத்து எட் பண்ணிவிட்டு அந்த லிவிங் டீட்டெயிலை கொடுத்து விட்டிங்கன்னா சரி. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது ஸ்டெப்ஸ் இதுதான் ஃபைனல் ஸ்டெப், இதுதான் முக்கியமான ஸ்டெப். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா கோர்ஸ் ஆர்டர். சரியா? இப்போ நீங்கள் வந்து த்ரீ எடுத்துருப்பீங்க, இப்போ உங்களுக்கு கோர்ஸ் போட்டுருவீங்களா? முதலாவது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உங்கள் உங்களோட செட் ஸ்கோர் வந்து ஒன் பாயிண்ட் நைன் ஆகிருந்தால் நீங்கள் வந்து டூ பாயிண்ட்டுக்குள்ளே கோர்ஸ் போடலாமான்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கட்டாயம் போடலாம். இப்போ கட்டாயம் போடலாம், பட் கிடைக்குமா அப்படின்றது தான் டவுட். சில நேரம் வெயிட்டிங்லேயோ இல்லாட்டி பார்டர்லேயோ இருந்தால் கிடைக்கும். சரியா? பார்டரில் இருந்தால் கிடைக்கும். உங்களோட செட் ஸ்கோர் வந்து கொஞ்சம் கூடையாக இருந்தால் நீங்கள் போடுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துகிட்டு டூ பாயிண்ட் ஜீரோ உள்ளது கோர்ஸுக்கு போட்டால் கிடைக்குமா? கிடைக்காது தானே. அப்போ அதையும் பார்த்து போட்டுக்கங்க. முதலாவது என்ன சொன்னால் இப்போ இந்த கோர்ஸ் ஆர்டர் போட்டிருக்கீங்க வச்சுக்கோ. சரியா? முதலாவது வந்து யூஜிசி செக் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் இந்த கோர்ஸை பார்ப்பாங்க. கோர்ஸை பார்த்துட்டு உங்கள் செட் ஸ்கோரை பார்ப்பாங்க. செட் ஸ்கோரை பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கா, தகுதி இருந்தால் செட் ஸ்கோரும் ஓகே இருந்தால் அதை செலக்ட் பண்ணிடுவாங்க. செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இதுக்கு கீழே உள்ள ஒரு கோர்ஸையுமே பார்க்க மாட்டாங்க. சரியா? அதனால் அவங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ், நல்ல யூனிவர்சிட்டியில் உள்ள கோர்ஸ், அப்போ அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, செலக்ட் பண்ணியிருப்பீங்க தானே, அந்த கோர்ஸை முதலாவது போடுங்க, அந்த ஆர்டரில் போடுங்க. சரியா? இப்போ நீங்கள் ஏ லெவல் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு இந்த நாலாவது ஸ்டெப்ஸ் வந்து இதில் கோர்ஸ் செலக்ட் பண்ணும்போது சில கோர்ஸ் வந்து கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண இயலாமல் இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா உங்களுக்கு வந்து அந்த செலக்ட் பண்ண தகுதி இல்லைன்னு அர்த்தம். சரியா? அப்போ அதை வந்து விளங்கிக்கணும். உங்களுக்கு இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் கோர்ஸ் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி இருக்க எல்லா யூனிவர்சிட்டிக்கும் நீங்கள் எப்படி பண்ணலாம். முதல் வந்து ஆர்ட்ஸ் கொழும்பு யூனிவர்சிட்டின்னு சொன்னால் அதை ஆட் பண்ணுவீங்க. திரும்ப ஆர்ட்ஸ் அண்ட் கோர்ஸ், திரும்ப அடுத்த பேராதனை யூனிவர்சிட்டினா அதை ஆட் பண்ணுவீங்க. அப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா ஆட் பண்ணிங்கன்னா சரி. சரியா? அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு இதை பார்த்து நிரப்ப இல்லைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்று நிரப்பி ஃபில் பண்ணி போட முடிஞ்சால் போட்டுக்கிறேன். சரியா? அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு தவறுதலாக கோர்ஸ் ஆர்டர் மாற்றி போட்டுட்டீங்கன்னு சொன்னால் எக்ஸாம் சப்மிட் சாரி இது அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி அஞ்சாந்தேதி சப்மிட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வீக்குள்ளே நீங்கள் திரும்ப மாற்றிக்கலாம். அப்படின்னா ரெண்டு வீக்குள்ளே கோர்ஸ் ஆர்டரை மாற்றக்கூடிய சான்ஸ் கொடுப்பாங்க. அதில் தான் சொல்லியிருக்காங்க. அதான் சரியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த முடிய நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்னா திரும்ப வியூ பண்ண பா வியூ பண்ணணும் வியூ பண்ண சொல்லும். அதாவது நீங்கள் நிரப்பியிருக்கிறதெல்லாம் சரியான ஃபஸ்ட் ஸ்டெப்ஸ்லேருந்து நாலு ஸ்டெப்ஸையும் திரும்ப பார்க்கும். திரும்ப சப் திரும்ப நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா திரும்ப வியூ பண்ண சொல்லும். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு தடவை வியூ பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் அடிக்க சொல்லும். சரியா? இண்டெக்ஸ் நம்பர் அடிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க எல்லாம் ஓகேவான்னு சொல்லி. சரியா? இண்டெக்ஸ் நம்பர் அடிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இமெயிலுக்கு உங்கள் மொபைல் நம்பருக்கும் இமெயிலுக்கும் ஒரு மெசேஜ் வரும். மொபைல் நம்பரில் வந்து பா சொல்லும், இமெயிலில் பாருங்கன்னு சொல்லி. இமெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஒன்று வரும். அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி என்ன செய்யணும், அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி லேசர் பிரிண்ட்னு சொல்லி கடையில் சொல்லி லேசர் பிரிண்ட்டு எடுக்க சொல் எடுக்கணும். சரியா? லேசர் பிரிண்ட் தான் எடுக்கணும். சரியா? அடுத்து என்னென்ன செய்யணும் அப்படின்ற ப்ரொசீஜர், எப்படி போஸ்ட் பண்ணணும், ஆன்லைன் அப்ளிகேஷன் இதோட முடிஞ்சிடும். அது எப்படி போஸ்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரியா? மேலும் இந்த மாதிரி வீடியோஸ், ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்க. வேறு எதுவும் தேவைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் செய்வேன். சரியா? அடுத்தடுத்த வீடியோ இன்னும் ரெண்டு மூணு நாளில் மேலும் அவசரப்பட்டு நிரப்பி பிள்ளைகளை விட்டுறாங்க. பிள்ளைகளை விட்டால் திரும்ப திருத்திக்க கஷ்டம். சரியா? Thank you so much. Share பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். நிறைய பேர் இருப்பாங்க உங்களோட ஸ்கூல்லையும் சரி, நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. சரியா?